இவ எதுக்கு இங்க வந்து தூங்கிட்டு இருக்கா? ஏய், உனக்கெல்லாம் தூங்குறதுக்கு வேற இடமே கிடைக்கல, எந்திரி. ஏய் அஞ்சலி, அஞ்சலி எந்திரி. லூசு, இங்க வந்து தூங்கிட்டு இருக்க, எந்திரி
எல்லாம் உன்னாலதான் பைத்தியமே.
எந்திரி. ஏய் ஏய் ஏய், என்ன சொல்ற? என்னாலயா? நான் உன்னை அந்த காசு கூட தானே அனுப்பிச்சு வச்சேன், நீ எப்படி இங்க வந்த?
அந்த காசி சரியான பொறுக்கியா இருக்கான். அவன் கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான்.
ஏய் என்ன சொல்ற?
ஆமா, அதனாலதான் அந்த பொறுக்கிய நல்லா அடிச்சுட்டு இந்த காட்டு பக்கமா ஓடி வந்தேன். எங்க என்ன துரத்தி வந்து புடிச்சிருவானோன்னு பயந்து ஸ்பீடா ஓடி வந்தேனா என்ன ஆச்சுன்னே தெரியல, மயங்கி இங்க விழுந்திருக்கேன் போல.
சரியான துரோகி. அவனை நான் பாத்துக்கிறேன், நீ வா.
என் பேக் பேக்.
ஆ, இங்கதான் கிடக்கு, வா வா போலாம்.